அன்பர்களுக்கும் டிய அன்பு சகோதரர்களுக்கும் இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வர வேண்டும் என்று அன்பு கட்டளை இயக்குநர் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய வணக்கங்களை கூறி அன்பு சகோதரர் விஷால் அவர்களுக்கும் எதிர்காலத்தின் அவர்களை கைபோக்கும் கதாநாயகிக்கும் என்னுடைய வணக்கங்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்து வணக்கங்கள் தயாரிப்பாளர்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய வணக்கங்களை கூறி நான் வந்து ஆறு மணிக்கெல்லாம் நான் டயார்ட்டு சாப்பிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம் சாப்பிட்றேன் இப்ப நல்ல ஒன்னு ஆயிட்டேன் சொல்லிட்டேன் தப்பா வந்து முடிச்சு விட்டுருவோம் இவருக்கு அப்ப அவருக்கும் ஆகாது அதனால இவரு ஓடி விட்டா இல்ல இவருக்கு வந்து விட்டா எதாவது சொல்லுவீங்க அப்படிலாம் ஒரு நிகழ்ச்சியும் கிடையாது எனக்கு எல்லாருமே வேண்டியப்பட்டவர்கள் இந்த நேரத்தில் ஒவ்வொரு நேரத்தில் அப்படி எதுக்கு இந்த படத்துல வந்த மாதிரி தான் ஈரோ வந்து படம் ஆரம்பிச்சதுல இருந்து எண்டு வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பார் வில்லங்க கடைசியா வில்லன் உதவாங்க போலீஸ் கிட்ட போவார் இதுதான் நிகழ்ச்சி அதை எப்படி நீங்க நினைச்சுட்டு இருக்கீங்களா அது மாதிரி இதெல்லாம் இது இட் ஒரு பிக் ஃபேக்ட் இந்த படம் நல்ல படம் பிரமாதமாக ஓட வேண்டும் ஃபைட் வந்து அந்த சகோதரி செஞ்சிருக்காருன்றது நான் அவங்க வந்து பேராண்மை நினைச்சாங்கன்னு நினைக்கிறேன் பேராண்மை தான் பேராண்மையில பார்க்கும்போது நான் சொன்னேன்

ஐசிக்கார் அடிக்கும் போது நான் பார்த்து சொன்னேன் பிரமாதமாக இருக்குன்னு பட்டு ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க இது வந்து சகோதர விஷயம் அதாவது இருக்கட்டும் இல்லைன்னா நம்மளா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி ஒரு விஷயம் என்ன நம்ம ஜாதக பொருத்த மட்டும் தான் பார்க்கணும் கல்யாணத்தில் அது மட்டும் பார்க்கக்கூடாது ஜாதக பொருத்த மட்டும் பார்க்கலாம் அது வேற அது ஒன்று இருக்கட்டும் ஆனால் உயரத்தில் உங்களோட பெருசை இடக்கூடாது பணத்தில் உங்களோட பெருசை இடக்கூடாது அதெல்லாம் நம்ம பார்க்கணும் கரெக்டா செலக்ட் பண்ணிருக்காரு அப்படியா இருந்தா நல்ல செலக்ஷன் வெரி குட் செலக்ஷன் ஓ இது வந்து பல பேருடைய வாயில வேற வேற மாதிரி முழுது அதை பத்தி நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் நன்றாக இருக்க வேண்டும் இப்ப கூட உதவி பேசுகிற சொன்னார் அவரு விஷால் குழந்தை மாதிரி அதான் குழந்தை மாதிரி எல்லாம் நம்பாதீங்க அவருக்குரிய குழந்தைகள் எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஒரு மனிதன் தெரியாத மாதிரி இருப்பார் அவ்வளவுதானே மிக அற்புதமாக அற்புதமான இதயம் கொண்டவர் பத்திரிகையாள அன்பர்கள் சொல்ற தயவுசெய்து இந்த விஷயத்தை நல்ல அழகாக பெருசு பண்ணி இந்த படத்துக்கு வந்தார்கள் இருவரும் சொல்லியாக அப்படின்னு போட்டீங்கன்னா இந்த படத்துக்கு பேசிடுது படம் ஓடுவதற்கு நீங்கள் இருவரும் ஒரு காரணம் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளு நிச்சயமாக இந்த படம் நன்றாக ஓட வேண்டும் பத்தி சொல்லவே தேவையில்லை நம்ம அங்க உட்காந்துருக்கோம் நம்மளும் அடிக்கிற மாதிரியே இருக்கு திம்மு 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 ஓடுவது அதுக்கேற்ற மாதிரி ஏன்னா நான் சீமான பத்தி பேசும் இவர்கள் சீமான நல்ல நண்பர்

என்ன ஆகிவிட்டது விஷயம் அடுத்த நாளே வந்து மனுஷன் சிறுவ மாதிரி அதெல்லாம் ஓவர் கம் பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாருமே பின்பலமாக இருப்போம் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த படம் மிக சிறப்பாக ஓட வேண்டும் என இது ஓடணும் இந்த படம் ஓடணும் ஓடும் என்ற ஒரு நம்பிக்கையோடு எனக்கு வாய்ப்பளித்த பற்றி என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கங்கள் சார்பாகவும் நன்றி இப்போது விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்